இந்த அக்கா வீட்டுக்காரர் எவ்ளோ பரவாயில்ல்கா நானும் உங்களை மாதிரியே பப்பு கை ஜாக்கெட் கெவன போட்டதுக்கு உனக்கு எதுக்கடி பப்பு துரத்தி துரத்தி அடிச்சுங்க எனக்கு வந்த கோவத்துக்கு எங்க ஆத்தா வீட்டுதான் போயிருப்பேன் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்து காலை பிடிச்சி கெஞ்சனாலதான் போனா போட்டுமே நீங்க வந்து எனது அந்யாயமா இருக்குது இதுக்கெல்லாம் கூடவா வீட்டுக்காரங்க அடிப்பாங்க என் வீட்டுக்கார என் மேல கை வச்சாருன்னா வெளியில தள்ளி கதவு சாத்திடுவேன் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் விட்டு குடுக்கவே மாட்டேன் எனக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை சினிமா கூட்டு போனோம் மாசத்துக்கு ஒரு தடவை கோல்டன் பீச் கூட்டிட்டு போனோம் இல்லன்னா சத்தம் போட்டுடுவேன் நகை நட்டு விஷயத்துல நான் அவரை எதிர்பார்க்கவே மாட்டேன் நானே வாங்குவேன் இதுக்கெல்லாம் அவங்களை எதிர்பார்த்துட்டோம்னா ஒரு பொருளும் வாங்க முடியாது ஆமங்க நாலு இடம் சுத்தி வராங்க அவங்களுக்கு பொழுது போகுது நம்ம அடுப்பங்கரையிலே சுத்தி சுத்தி வரும் நமக்கு என்ன ரிலீஃப் அவங்களுக்கு தினம் ஆட்டு போடுறதுக்கு நம்ம என்ன வேலை காய்ச்சிங்களா நம்ம சந்தோஷத்தை நம்ம எப்பவுமே விட்டு கொடுக்கூடாது ஆஹ் இந்த அக்கா சொல்றது கரீட்டு நம்ம வீட்டுக்காரர்களை நம்ம பாவம் அவனுக்கு நம்ம தலையிலே முடகா இருக்கிறானு வரட்டும் இன்னைக்கு வச்சுக்கிறேன் கச்சாரியம்